நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பணம், பதவி, பட்டம், கர்மம், விதி ரேகை, கர்ம ரேகை. பணம், பதவி, பட்டம், கர்மம், விதி ரேகை, கர்ம ரேகை, இதுதான் தலைப்பு. அதாவது பணம், பட்டம், பதவி எல்லாமே உருவாகிறது நம்மளுடைய கர்மம், நம்மளுடைய கர்மாவில் இருந்து தான். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நம்ம கர்மாவுக்கு தலைமை இடம் யாருன்னா சனி பகவான் தான். இந்த நீளமாக இருக்கிற விரல் சனி விரல். அந்த சனி விரலுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. அந்த சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் சனி ரேகை, கர்ம ரேகை. கர்மம் நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய செயல்கள் மூலமாக நாம் செய்த செயல், நாம் பிறப்பதற்கு முன்னரே நம்மளுடைய முன்னோர்களின் செயல் மூலமாக இந்த ரேகை உருவாகிறது. கையில் உள்ள ரேகை எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் உருவாகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதுல தலைமை தலைமை பண்பு வகிப்பது சனிமேடு. சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் தான் கர்ம ரேகைன்னு சொல்லுவோம். அதான் விதி ரேகை. நம்மளுடைய தலையெழுத்து, விதி எல்லாமே கர்மாவில் அடக்கம். அந்த கர்ம ரேகை தான் சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை, சனி ரேகை, விதி விதி ரேகை, கர்ம ரேகைன்னு சொல்றோம். அதுலேயே ரெண்டு மூணு ரேகை சேர்ந்த மாதிரி வரும் சார். எங்கிருந்து ஆரம்பிச்சாலும் ரெண்டு மூன்று ரேகைகள் சேர்ந்த மாதிரி ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசியல் சார்ந்த துறையில் நீங்கள் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு அரசருக்கு இணையாக அரச போகமாக இது மாதிரி இருந்ததுன்னா, மூணு ரேகை சேர்ந்த மாதிரி இருந்ததுன்னா, விதி ரேகை சேர்ந்த மாதிரி ரெண்டு கையிலும் இருந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு அரசியலில் பேர் புகழோடு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள்ங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இப்போ பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் எப்படி சார் வரும் அப்படின்னா அந்த விதி ரேகையை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம். விதி ரேகை ஆயுள் ரேகையிலேருந்து ஆரம்பிக்குதா, இல்லை கீழே கங்கண ரேகையிலேருந்து ஆரம்பிக்குதா, சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிக்குதான்னு பார்க்கணும். விதி ரேகை ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்தில், அதாவது ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் ஒரே இடத்துல ஆரம்பிச்சதுன்னா விதி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகையிலேருந்து ஆரம்பிச்சிட்டு ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க, அவங்க நல்ல ஒரு குடும்ப தலைவரை பின்பற்றக்கூடியவராக இருப்பார்கள். இளமையிலிருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பாதி வயசுக்கு மேலே நல்ல வருமானம், பர்மனண்டான வருமானம், இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப் கூட கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பிறந்ததுலேருந்து வருமானத்துக்கு தடை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது கொடுப்பாங்க. ஆனால் வந்து இந்த விதி ரேகை நல்லா நேராக சனிமேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுக்கு பணம் தட்டுப்பாடே இருக்காது. ஆனால் பெரும் பணம் வர வேண்டும், வாழ்க்கையில் வாழ்க்கையில் கஷ்டம் குறையணும், கொஞ்சம் சந்தோஷம் ஏற்படணும், நிம்மதி ஏற்படணும்னா சூரிய ரேகை எந்த வயசுலேருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயசுலேருந்து தான் உங்களுக்கு அதாவது ஃப்ரீனஸ், ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சந்திரமேட்லேருந்து, இதான் சந்திரமேடு, இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ஆரம்பித்து போயிருக்கு சார். இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ரெண்டு கையிலையும் போயிடுச்சு. ரெண்டு கையிலையும் சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா உங்களுடைய கர்மா வளமாக இருக்கிறது. சந்திரன் சனி நல்லா புரிஞ்சுங்க. நம்ம ஜாதகத்தை பொறுத்தலும் சந்திரனை சந்திரன் வந்து சனியை பார்த்தாலோ, சனி சந்திரனை பார்த்தாலோ, இல்லை சனியும் சந்திரனும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தாலோ நம்ம என்ன சொல்லுவோம்? புணர்வு தோஷம்னு சொல்லுவோம். அந்த தோஷம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த தோஷம் என்ன சார் செய்யும்? ஒன்றும் செய்யாது. எதை எடுத்தாலும் தடை பண்ணும். உணவு, உடை, உறைவிடம், வேலை, ஏ டு ஜெட்டு எல்லாத்துலேயுமே தடை பண்ணும் சார். தடை, தாமதம் அதுக்கு பிறகு கொடுக்கும். உடனே ஈஸியாக கிடைச்சிடாது. இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போயிடுச்சுனாவே சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டிருப்பாங்க. உணவுக்கு கஷ்டம், உடைக்கு கஷ்டம், வேலைக்கு கஷ்டம், படிப்புக்கு கஷ்டம், பணத்துக்கு கஷ்டம், எல்லாத்தையும் ஏ டு ஜெட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருப்பாங்க. அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒரு நல்ல ஒரு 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 பணம், ஒரு ஒரு அந்தஸ்துக்கு வந்திருப்பாங்க. அந்த முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பாடா படுத்தி இருக்கும் கஷ்டம். இன்னும் சொல்லப்போனால் இந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து சனிமேட்டுக்கு போயிடுச்சுனாவே ஊர் விட்டு ஊர், வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று பொருள் தேடுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாது. வேலைக்கு போனீங்கன்னா உங்களுடைய விதி உங்களை கட்டுப்படுத்தும். நீங்கள் வந்து சுயமாக முடிவெடுக்கவே முடியாது. உங்களை நீ அங்கே போ, அதை செய்ய, இதை செய்ய அப்படின்னு கட்டுப்படுத்தும். ஒன்று. ரெண்டாவது, எங்கே வேலைக்கு போனாலும் கொஞ்ச நாள் தான் வேலை செய்வீங்க, அதுக்கப்புறம் வந்துடுவீங்க. அந்த அவங்க அவங்களே ஒன்று அனுப்பிச்சிடுவாங்க, இல்லை நீங்களே வந்துடுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து சனிமேட்டுக்கு போவது ரெண்டு கையிலும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்கிறத நல்லா நோட் பண்ணிக்க, நீங்களும் செக் பண்ணி உங்கள் கையை பாருங்கள். ரெண்டு கையிலையும் ரைட்டு லெஃப்ட் ரெண்டுலேயுமே சந்திரன் வந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா காதல் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ஜாதி விட்டு மதம் விட்டு வீட்டை எதிர்த்து கொண்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவி வந்த பிறகு அதாவது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் காதல் திருமணம் நடப்பதற்கு கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வாய்ப்பு உண்டு சார், ரெண்டு கையிலையும் இருந்துச்சுன்னா. அதே மாதிரி வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கை துணை வேலை வருமானம் தரக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய வாழ்வை உயர்த்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய படிப்படியான முன்னேற்றம், நீங்களும் சம்பாதிப்பீங்க, வாழ்க்கை துணையும் சம்பாதிக்கும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்துக்கு வரும். எப்போ சார் உங்க உங்களுடைய கஷ்டம் தீரும்னா இந்த சூரிய ரேகையை பார்க்கணும். சூரிய ரேகை இது வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல தான் ஆரம்பிக்குது. முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல ஆரம்பிச்சு உங்களுக்கு சூரிய மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை, அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். அந்த அதிர்ஷ்ட ரேகை சூரிய ரேகை ஆரம்பிக்கும் பொழுதுல தான் உங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், தடை, தாமதம் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சந்திரன் டு சனி ரேகை போயிடுச்சுனாவே உங்களை விதி கட்டுப்படுத்தும், விதி ஆளும். அதாவது நீங்க சுதந்திரமா முடிவெடுக்க முடியாது. காலையில் எந்திரிச்சிருந்து நைட் வரைக்கும் உங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். இதை செய்யணும், அதுக்கு அடுத்ததை செய்யணும், அதுக்கு அடுத்ததை செய்யணும், நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை இருக்கும். எப்போ சார் அது ஃப்ரீ ஆகும், எப்போ நல்லபடியாக ஆக முடியும், சுதந்திரமா எப்போ நடமாட முடியும்னா நாற்பது வயசுக்கு மேலே தான் சூரிய ரேகை ஆரம்பிக்குது. இங்கே எடுத்துக்காட்டு நான் போட்டிருக்கேன். இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை சனிமேட்டுக்கு போயிடுச்சுன்னா இந்த சூரிய ரேகை எப்போ எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அந்த வயசுல இருந்தா உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும், நல்லா ஃப்ரீயாகவே இருக்க முடியும். அதுக்கு முன்னாடி கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஊர்ல இருந்து அடுத்த ஊர், ஒரு வேலையில இருந்து அடுத்த வேலை, வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம், மரபு வாழ் மறைவு வாழ்க்கை, சொந்த ஊர்ல இருக்க முடியாது. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. ரெண்டா ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய எப்போ சூரிய ரேகை வருதோ அது வரைக்கும் கஷ்டம் தொடரும். இந்த விதி தான் கர்மம், நம்மளுடைய செயல். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய கர்மத்தை, நம்மளுடைய செயலை, அதாவது நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவு பத்தும் பதினொன்னும் வேலையும் லாபமும். வேலை கிடைச்ச வேலை செஞ்சா லாபம், தொழில் செஞ்சா லாபம், தொழிலையும் லாபத்தையும் வேலையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியது சனி பகவான். அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் நம்ம கையில விதி ரேகை. அந்த விதி ரேகை விதி ரேகை தான் இந்த எல்லாமே கர்மத்தினுடைய அடிப்படையில் தான் கையில உள்ள ரேகைகள் ஓடுது, கர்மாவின் அடிப்படையில் தான். ஆனாலும் முதல்ல தலைமை இடத்தை, தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடிய இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை தான் வேலை, வருமானம், லாபம் எல்லாத்தையும் காண்பிக்கக்கூடியது விதி ரேகை. சூரிய ரேகை தான் புகழை காண்பிக்கக்கூடியது. புகழ் பெற்று விளங்குவீர்களான்னு சூரிய ரேகை இருந்தால் புகழ் பெற்று விளங்குவீர்கள். விதி ரேகை இருந்தால் அளந்து பணத்தை கொடுக்கக்கூடியது. விதியும் சூரிய ரேகையும் சேர்ந்து இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர்வதற்கு, வெற்றி பெறுவதற்கு, தொட்டதெல்லாம் துளங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது. எல்லாத்துக்கும் விதி இருக்கணும் சார். விதி இல்லாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை அங்கரத்தில் நின்றோம், கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம கர்மா கர்ம கர்மாவுக்கு அடிப்படையே நம்ம சனி மேடு விதி ரேகை தான். பணம், பதவி, பட்டம், கர்மம் எல்லாத்துக்கும் காரணம் கர்மா தான் சார். அந்த கர்ம ரேகை, விதி ரேகை தான் உங்களுடைய கண்ணாடி போல் உங்களுடைய வாழ்க்கை, தொழில், பட்டம், பதவி, பணம் இதையெல்லாம் முடிவு செய்யக்கூடியது உங்களுடைய கர்மா. நீங்க தான். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அதான் அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை கிடைக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் படிப்பு, எல்லாமே ஏ டு ஜெட்டு நீங்க செய்த செயல்களின் அடிப்படையில் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்க கையை பாருங்க, உங்களுடைய விதி ரேகை என்று சொல்லக்கூடிய கர்ம ரேகை எங்க ஆரம்பிக்குது, எத்தனை இருக்கு, அத்தனை வருமானத்துக்கு மேல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு மூணு ரேகை சேர்ந்த மாதிரி ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா நீங்கள் அரசியலில் கொடிகட்டி பறப்பதற்கு, புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, முழு தகுதி இருக்கு. இந்த மாதிரி தான் கையை பார்க்கணும். உங்களுடைய கை ரேகைப்படி விதி ரேகை எப்படி இருக்கிறது, விதி ரேகை ரெண்டு மூணு ரேகை இருந்ததுன்னா பணம் நல்லா வரும். ரெண்டு மூணு ரேகையும் சேர்ந்து இருந்தா சேவை சார்ந்த துறையில் அரசியலில் சாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு தடை தாமதத்தை இது பண்ணி திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறி சூரிய ரேகை எப்பொழுது வருகிறதோ அப்பதான் நீங்க டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, சுதந்திரமா நடமாட முடியும். அது வரைக்கும் கஷ்டம். அதே மாதிரி ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்கிறதுனாலும் உங்களுக்கு சூரிய ரேகை வரும்போது தான் கொஞ்சம் சுதந்திரம், கொஞ்சம் மூச்சு மூச்சு விட முடியும். அது வரைக்கும் கஷ்டம்தான். நல்ல வருமானம் வரும், அதாவது பர்மனண்டான ஜாப்பு, பர்மனண்டான வருமானம், அதாவது கவர்மெண்ட் ஜாப் வருமானம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம விதி ரேகையை வச்சு தான் வேலை, தொழில், வருமானம் எல்லாமே, லாபம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணுறது விதி ரேகை, சூரிய ரேகை. அதே மாதிரி புத்தி ரேகையும் மெயினாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. எல்லாமே இருக்கு சார், விதி ரேகையும் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. புத்தி ரேகை சரியில்லைன்னு வச்சுங்க, புத்தி வேலை செய்யலைன்னா எதுவுமே நடக்காது. ஒவ்வொரு ரேகையும் இந்த கையில் இருக்கிறது எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் வருகிறது. புத்தி ரேகையும் சிறப்பாக இருக்கணும், ஆயுள் ரேகையும் சிறப்பாக இருக்கணும், அதே மாதிரி இறுதி ரேகையும் சிறப்பாக இருக்கணும். இந்த மாதிரி ரேகைகள் எல்லாமே சிறப்பாக இருந்தால் தான் நல்ல கருணை உள்ளவராக, நல்ல இதயம் உள்ளவராக, நல்ல மனிதராக, நல்ல செல்வாக்கு உள்ளவராக, செல்வம் உள்ளவராக, வேலை உள்ளவராக, தொழில் உள்ளவராக, புகழ் பெற்றவராக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று ஒன்று குறையும் போது அந்த இப்போ சூரிய ரேகை இல்லை சார், புகழ் கம்மியாயிரும். விதி ரேகை இல்லை, வருமானம் கம்மியாயிரும். புத்தி ரேகை இல்லை, எதுவுமே உங்களுக்கு நடக்காது, புத்தியே வேலை செய்யாது, அப்புறம் எப்படி வருமானம் வரும்? ஆயில் ரேகை சரியா இல்லைன்னா உங்களுக்கு வியாதி வந்துடும். ஆயில் ரேகையில தடை தாமதம் வந்ததுன்னா வியாதி வந்துடும். இப்போ விதி ரேகையில தடை தடை தாமதம் எந்த வயசுல வருதோ அந்த வயசுல ஊர் விட்டு ஊர், வேலை விட்டு வேலை, தொழில் விட்டு தொழில் மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. தீவு வரக்கூடாது. இந்த ஆயில் ரேகை, இந்த விதி ரேகையில தீவு வந்ததுன்னா ஒரு இடத்துல இருக்க முடியாது, மாற்றம், பொருளாதார கஷ்டம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய விதி ரேகையை பாருங்கள், உங்களுடைய கர்மம் எப்படி இருக்கிறது, நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, உங்க முன்னோர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் விதி ரேகை கர்ம ரேகை உருவாகிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.